பெரியோர்களே, இப்பொழுது நேரம் ஒன்பது மணி. அதனால இது எங்களுடைய நீதிமன்றமாக இருந்தால் நீதிமன்ற நேரம் முடிந்து விட்டது என்று சொல்லி தீர்ப்பை ஒத்தி வைத்து விடலாம். அதை பற்றி யாரும் கவலைப்பட போவதும் கிடையாது. இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றியே மக்கள் கவலைப்படாத போது பட்டிமன்ற தீர்ப்புகளை பற்றி ஏன் கவலைப்பட போகிறார்கள்? இல்லை, அடுத்த ஆண்டு என்னை அழையுங்கள், நான் தீர்ப்பை சொல்லுகிறேன் என்று சொல்லலாம். அப்படி இல்லாமல் இங்கே வந்து அமர்ந்து இதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கிற பார்வையாளர்களை குறித்த நேரத்திற்கு வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் ஒரு ஐந்து மணித்துளிகளிலே சுருக்கமாக என்னுடைய தீர்ப்பை நான் சொல்லுகிறேன். Brevity is the soul of wit என்று ஆங்கிலத்திலே சொன்னார்கள். சுருங்கச் சொல்லி விளங்கச் சொல்லுதல். நீங்க வந்து ஐநூறு பக்கம் தீர்ப்பு எழுதலாம், யாரும் படிக்க வேண்டாம் என்று நினைத்தால். ஐந்து வரிகளிலே தீர்ப்பை எழுதலாம், மற்றவர்கள் படிக்க வேண்டும் என்று நினைத்தால். இப்ப இந்த தலைப்பை எடுத்து பார்த்தால் கம்பன் காவியத்தில் கற்போர் நெஞ்சை பெரிதும் பிரமிக்க வைப்பவர் ராமனா, வாலியா, ராவணனா? இதுல அடிப்படையிலே ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ராமன் மனித இனத்தைச் சேர்ந்தவன், வாலி விலங்கினத்தை சேர்ந்தவன், ராவணன் அரக்கர் இனத்தைச் சேர்ந்தவன். இந்த மூன்று பேரும் அறிவில் மிக்கவர்களாக கம்பன் காட்டுகிறான். இந்த மூன்று பேரையும் ஆற்றலில் மிக்கவர்களாக கம்பன் காட்டுகிறான். இந்த மூன்று பேரையும் வீரத்தில் மிக்கவர்களாக கம்பன் காட்டுகிறான். இந்த மூன்று பேரையும் ஆண்மையில் மிக்கவர்களாக கம்பன் காட்டுகிறான். இந்த மூன்று பேரையும் அவர்களுடைய நாட்டு குடிமக்களுக்கு மிகச்சிறந்த அரசர்களாக கம்பன் காட்டுகிறான். அப்ப அந்த பாட்டம் லைன், காமன் டினாமினேட்டர், அறிவு, ஆற்றல், ஆண்மை, வீரம், நல்ல அரசாட்சி, இந்த எல்லா மதிப்பீடுகளிலேயும் இந்த மூன்று பேரையும் மிக உயர்ந்த அளவிலே கம்பன் காட்டுகிறான்.
இந்த ராவணன் அணியிலே இருப்பவர்கள் சொன்னதைப் போல முப்பது முக்கோடி வாழ்நாள் முயன்று உடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெலப்படா என கிடைத்த வரம் வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோள் நாரத முனிவர் ஏத்த நயம்பட உரைத்த நாவு சங்கரன் கொடுத்த வாள், இப்படி பிரமிக்க வைக்கிற பாத்திரம் ராவணன். அதே போல நம்மை பிரமிக்க வைக்கிற இன்னொரு பாத்திரம் வாலி. வாலியை பற்றி சொல்லுகிற போது கம்பன் சொன்னான், கால் செலாது அவன் முன்னர் கந்தவேள் வேல் செலாது. வாலிக்கு முன்னால காற்று போவதற்கு பயப்படும். வாலிக்கு முன்னால் கந்தவேள் வேல் செலாது. முருகப்பெருமானுடைய வேல் அவனுக்கு முன்னால போகாதுன்னா அதுல என்ன சூட்சுமம் தெரியுமா? வாலி யார்? இந்திரன் புதல்வன் வாலி. கந்தவேள் யார்? இந்திரனுடைய மருமகன். அந்த மாமன் மச்சன் உறவு காரணத்தினாலே கந்தவேள் வேல் செலாது. ஏன்னா இந்திரனுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கந்தவேளுடைய வெல் வேல் எப்படி தன்னுடைய மாமனார் ஆகிய இந்திரனுக்கு முன்னாலே செல்லும்? கால் செலாது அவன் முன்னர் கந்தவேள் வேல் செலாது. சிவபெருமானை எப்படி வணங்குவான் வாலி என்றால், எட்டு திக்குகளிலே இருக்கிற சிவபெருமானை ஒரே நாளிலே வணங்கிவிட்டு வருவான். ராவணனுக்கு என்ன வரம் என்றால், முப்பது முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெலப்படா என கிடைத்த வரம். இவனுக்கு எப்படி வரம் என்றால், எதிரில யார் வந்து நின்றாலும் அவர்களுடைய வல்லமையில் பாதியை ஈர்த்து கொள்ளுகிற வரத்தை வாலி பெற்றிருந்தான். ராமன் இந்த இரண்டு பேரையும் வீழ்த்தக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தான். எனவே இந்த மூன்று பேரும் சரிநிகர சமானமாக அறிவிலும் ஆற்றலிலும் ஆண்மையிலும் வீரத்திலும் அரசாட்சியிலேயும் விளங்கியவர்கள். அப்படி இருக்கிற போது யார் இதுல ஒரு படி உயர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு நாம் எதை டெஸ்ட், எதை ஒரு பாராமீட்டர், எதை ஒரு சான்றாக வைக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும்.
இந்த மூன்று பேருடைய வாழ்க்கையில் ராவணன் இரண்டு முறை தோற்று போனவன். முதல் முறை ராவணன் ராமனிடம், இரண்டாவது முறை ராமனிடம். வாலி ஒரு முறை அடிபட்டு கீழே விழுந்தான். வாழ்க்கையில இந்த இரண்டு பேரும் இழந்தது என்பது உயிரை தவிர வேறு எதுவும் இல்லை. ராமன் இழந்தது சிறு வயதிலே நாளை பட்டம் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு அடுத்த நாள் மாற்றாந்தாய் உனக்கு பட்டம் இல்லை என்று பதினான்கு வருடங்கள் தன்னுடைய அரசாட்சியை இழக்கிறான். அந்த பதினான்கு வருடங்கள் முடிவிலே தன்னுடைய மனைவியை இன்னொருவன் கவர்ந்து கொண்டு போக அவளை இழக்கிறான். குரக்கினத்தோடு நட்பு பூணுகிறான். அயோத்தியிலே இருந்து கிளம்பி நடைப்பயணமாக ராமேஸ்வரம் வரை, தனுஷ்கோடி வரை வந்து அங்கிருந்து கடலிலே அணையை கட்டி இன்னொரு நாட்டிற்கு போய் தன்னுடைய மனைவியை மீட்பதற்காக போர் தொடுக்கிறான். இந்த உலகத்தில் who attains immortality, யார் ஒருவன் அழியா புகழ் பெறுகிறான் என்பதை பகவத்கீதை சொல்லுகிறது. ந கர்மணா ந பிரஜையா தனேன தியாகேன ஏகே அமிர்தத்வமானசுஹு. எவன் ஒருவன் அழியா புகழ் பெறுகிறான் என்றால் எவனுடைய வாழ்க்கை தியாகத்திலே அமைகிறதோ அவன் அழியா புகழை பெறுகிறான். எவன் ஒருவன் எதையும் துறப்பதற்கு தயாராக இருக்கிறானோ அவன் அழியா புகழை பெறுகிறான். ரெண்டே ரெண்டு டெஸ்ட் பாருங்க. நான் சொன்னதைப் போல ராமன் மனித இனம், வாலி குரங்கினம், ராவணன் அரக்கர் இனம். சுக்ரீவன் ஒரு வார்த்தை சொன்னான், இந்த மூன்று இனத்துல யார் ஜெயிக்க வேண்டும் தெரியுமா? வேறுள குழுவை எல்லாம் மானுடம் வென்றதம்மா என்று சுக்ரீவன் சொன்னான். மற்ற எல்லா குழுவையும் விலங்கினத்தையும் தேவரினத்தையும் அரக்கரினத்தையும் விட வேறுள குழுவை எல்லாம் மானுடம் வென்றதம்மா என்று சுக்ரீவன் மூலமாக யார் வெல்ல வேண்டும் என்கிற தீர்ப்பை கம்பன் எழுதி வைத்தான். அதை விட்டு விடுங்கள். நம்மாழ்வாரை போல ஒருவர் தமிழிலே பாண்டித்தியம் பெற்றவரை நீங்கள் பார்க்க முடியாது.
இப்ப இந்த தலைப்புக்கு நம்மாழ்வார் தீர்ப்பு எழுதினார். இந்த தலைப்பை பாருங்கள். கம்பன் காவியத்தில் கற்போர் நெஞ்சை பெரிதும் பிரமிக்க வைப்பவர். கற்போர் நெஞ்சை நம்மாழ்வாரை போய் கேளுங்கள். கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ என்று கேட்டார். நீ படிப்பவனாக இருந்தால், கற்பவனாக இருந்தால் ராமபிரானை விட்டு விட்டு வேற ஒருத்தரை படிப்பையா என்று நம்மாழ்வார் கேட்டார். ஒரே ஒரு செய்தியை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். தியாகத்திலே அமைந்த வாழ்க்கை ராமனுடைய வாழ்க்கை. வீரத்திலேயும் ஆற்றலிலேயும் மட்டுமே விளைந்த வாழ்க்கை மற்ற இருவருடைய வாழ்க்கை. ஒழுக்கம் குறைவுபட்ட வாழ்க்கை மற்ற இருவருடைய வாழ்க்கை. வாலி விலங்குதானே என்று கேட்டார்கள். இலக்குவன் பதில் சொல்லுகிறான், தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உணர்ந்திலராயின் மனிதர்களும் விலங்குதான். எது சரி எது தவறு என்று தெரியாதவன் மனிதனாக பிறந்தால் விலங்கு, அது தெரிந்தவன் விலங்காக பிறந்தாலும் மனிதனாக உயர்கிறான். ஒழுக்கக்கேடு விழுகிற போது அவன் கீழே விழுகிறான் என்ற பதிலை சொன்னான். நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடத்தை இன்றைக்கு சமூகவியலாக நான் சொல்லுகிறேன். சுதந்திர விடுதலை வேள்விக்கு பிறகு இந்த நாடு வீழ்ந்து போனதற்கு காரணம் ஒழுக்கக்கேடானவர்களை பார்த்து நாம் பிரமிக்க தொடங்கியதனால்தான். எனவே ஒழுக்கக்கேடானவர்கள் அறிவிலே மிக்கவர்களாக இருந்தாலும், ஆற்றலிலே மிக்கவர்களாக இருந்தாலும், ஆண்மையிலே மிக்கவர்களாக இருந்தாலும் அவர்களை பார்த்து தயவு செய்து பிரமிக்காதீர்கள். ஒழுக்கமுடையவர்களை பார்த்து பிரமியுங்கள். அப்பொழுது இந்த நாடு வாழும், சமூகம் வாழும். எனவே கம்பன் காப்பியத்தில் கற்போர் நெஞ்சை பெரிதும் பிரமிக்க வைப்பவர் ராமன் என்று தீர்ப்பு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.